வணக்கம் நண்பர்களே. அறிவுடைமை அதிகாரத்துல இப்ப நாம வந்து ஐந்தாவது குறளுக்கு வந்துட்டோம். ஐந்தாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. இதுல அறிவினுடைய இன்னொரு இன்னொரு ஆஸ்பெக்ட்ஸ் அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்ற. உலகம் தழீஇயது ஒட்பம். ஒட்பம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அது வந்து ஒரு ஒளி பொருந்திய அறிவு, அதுவும் அறிவுதான் ஒட்பம் அப்படின்னு சொல்லி. அது வந்து என்ன அப்படின்னா, அது இந்த உலகத்தையே வந்து தழுவி கொள்கிறது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் நேசிக்கிறது. எல்லாத்தையும் நேசிக்கக்கூடிய அந்த தன்மைதான் அது ஒட்பம். எல்லா மதத்தினரும் எல்லா மக்களும் எல்லா தேசத்தினரும் எல்லா மக்களையும் நேசிப்பதுதான் ஒட்பம். அது அறிவினுடைய ஒரு பெரிய நிலை. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேசிக்கக்கூடிய அந்த அறிவானது மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அது ஒரு பக்கத்துல அவர் சொல்றாரு, இப்படி எல்லாற்றையும் நேசிக்கக்கூடிய இந்த அறிவு அதே சமயத்துல சில விஷயங்களிலே சில நட்புகளிலே சிலவற்றிலே சிலரை பாராட்டுவதிலே சில மக்களோடு இணைந்திருப்பதிலே இதெல்லாம் வந்து அதுல வந்து ரொம்ப நல்லா அது வந்து இருக்கிறதுனால அது வந்து அப்படியே மலர்ந்துறது கிடையாது. ஆ ஆ ஓ அப்படின்னு சொல்லி தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய மக்களாகவே இருக்கணும். அதுக்காக வந்துட்டு அது அப்படியே வந்து புலகாங்கிதம் அடைந்து எல்லாம் இந்த உலகத்துல அப்படியே வந்து எல்லாம் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து மலர்தல் கிடையாது. அறிவுங்கிறது என்னன்னா, எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியங்கள் நடந்தாலும், மிகப்பெரிய திறமைகளை பார்த்தாலும், மிகச் சிறந்தவர்களை பார்த்தாலும், எதுவாக இருந்தாலும் சரிதான், அது அளவுக்கு மீறி ஓஹோ ஆஹோ என்று அப்படியே புலகாங்கிதம் அடைந்து மலர்தல். அதுக்கப்புறம் வந்து கூம்பல். அப்படியே சில விஷயங்களை கண்ட உடனே இப்போ இந்த பல விஷயங்களை வந்து நாம பார்க்கும் பொழுது நாம சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் நடக்கும், துக்கப்படக்கூடிய விஷயங்கள். அதுக்காக வந்துகிட்டு ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களுக்கு அவன் வந்து அப்படியே சந்தோஷம் அடைகிறதும், ஒரு துக்கம் வரக்கூடியதுக்கு அப்படியே முடங்கி போய் ஆஹா இப்படி நேர்ந்துட்டே அப்படின்னு சொல்லி அதனால வருந்தி அப்படியே வீழ்ந்துறது. இது வந்து அறிவு. அறிவு எப்பவுமே வந்து ஒரு நிதானமான, என்னைக்கும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து அது போகாது. அது அப்படி இருக்கணும். எல்லா உலகத்தையே அது நேசித்தாலும் கூட, ஆனால் அந்த சந்தோஷத்தை கண்டு மலர்ந்ததும் ஒரு சங்கடத்தை கண்டு ஒரு கூம்பலும் அது அறிவுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும். ஒரு நிதானமான எப்பவும் அமைதியாக இருக்கக்கூடிய அதுதான் அறிவு. இது வந்து கண்டிப்பாக வேண்டும். எவ்வளவோ எவ்வளவோ வந்து சொல்லும் பொழுது இடையிடையே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் எது முக்கியம் அப்படிங்கிறத வந்து வள்ளுவர் வந்து வந்து சொல்லிட்டு போயிட்டார். அப்பதான் இப்ப வந்து அறிவை பற்றி எப்படி இல்லாமோ அதை சொல்றாரு. சொல்லும் பொழுது அறிவினுடைய மிகப்பெரிய நிதானம், எல்லாத்துலயும் வந்து ஒரு நிதானமான ஒரு அறிவு, அதுதான் வந்து திருவள்ளுவர் இந்த குறள். சரி, அடுத்தது என்ன சொல்றாரு? நன்றி கூறி விடைபெறுகிறேன்.